ShaMedia TamilIslam-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து பார்வையாளர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆஷூரா என்பது என்ன? ஆஷூரா என்பது இஸ்லாமிய நாள்காட்டியின் முதலாம் மாதமான முஹர்ரம் மாதத்தின் பத்தாம் நாள். இது இஸ்லாமிய வரலாற்றில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. இதன் வரலாற்று பின்னணி: பேனு இஸ்ராயலின் மீது ஃபிர்அவுன் படையெடுத்து சென்றபோது பரோவோன் கடலில் மூழ்கி அழிக்கப்பட்டது மற்றும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவரது மக்கள் பாதுகாக்கப்பட்ட நாளாகும். இதே நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைக்கும் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகள்: ரமலானுக்குப் பிறகு மிகவும் நன்மை தரும் நோன்பு அல்லாஹுவுடைய மாதமான முஹர்ரத்தில் உள்ள நோன்பாகும். நூல் முஸ்லிம் ஆயிரத்தி இன்னூற்றி அறுபத்தி மூன்று. எதிர்வரும் வருடம் நான் உயிருடன் இருந்தால் ஒன்பதாவது நாளையும் நோற்க விரும்புகிறேன். அறிவித்தவர் அப்துல்லா இப்னி அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம். ஆஷூரா நோன்பின் முக்கிய அம்சங்கள்: முஹர்ரம் நோன்பு ரமலானுக்குப் பிறகு சிறந்த நோன்பாகும். ஆஷூரா தினத்தில் நோன்பு வைக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவினார்கள். முந்தைய ஆண்டின் பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினர். நூல் முஸ்லிம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள்.
ShaMediaTamilIslam இன் இன்னும் பல பயனுள்ள இஸ்லாமிய வீடியோக்களை பார்க்க நம்முடன் தொடர்ந்து இருங்கள். ஆஷூரா நாளை நாம் சிறப்பாக அனுசரித்து நோன்பு நோற்போம். அல்லாஹ்வின் மன்னிப்பையும் நன்மைகளையும் நாடுவோம். ஆமீன்.